ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி இருந்த ரஷ்யா கேஜிஎஃப் படத்துல வந்த சுரங்க தொழிலாளர்கள் மாதிரி தான் இருந்தாங்க. முழுக்கவும் இருட்டு, வறுமை. வறுமைனா பசிலையும் பட்டினிலையும் குளிர்லையும் குழந்தைங்களும் பெரியவங்களும் செத்து போகிற அளவுக்கான வறுமை. போர்னால பொருளாதாரம் முழுக்க சீர்குலைஞ்சு கிடந்த நிலைமை. அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு பிறகான ரஷ்யா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சூரியவம்சம் படத்துல வர மாதிரி ரெண்டு நிமிஷத்துல பணக்கார ஆயிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில வருடங்கள்லயே ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாடா மாறுச்சு. இது ரெண்டுக்கும் இடையில இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அது ரஷ்ய புரட்சி. அந்த ரஷ்ய புரட்சி கொடுத்த பரிசு அது என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? பொதுவா நம்ம ஊர்ல ஒரு கதை சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து டெய்லர் கிட்ட வந்து ட்ரெஸ் தைக்க கொடுத்திருப்பாரு. அவர் வேலை தெரியாத டெய்லரு எப்படியோ ஒண்ணு ஏனோ தானோன்னு தைச்சு கொடுத்துருவாரு. அந்த நபர் வந்து ஏன் இப்படி தைச்சு கொடுத்துருக்கீங்க, எனக்கு ஃபிட் ஆகலன்னு சொல்லும்போது அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரி நீ ஃபிட் ஆயிக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி இருந்த ரஷ்யாவோட நிலைமை. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் மக்கள் டெய்லரை மாத்திட்டாங்க. அதனால அந்த சட்டை எப்படி உருப்படியா இருந்துச்சோ அந்த மாதிரி நாடு உருப்படியா இருந்தது. அப்படி சட்டை மாத்துனது என்ன மேஜிக் நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் புரட்சி நடந்த உடனே தோழர் Lenin அறிவிச்ச ரெண்டு முக்கியமான விஷயம். ஒண்ணு நிலம் பற்றிய அரசாணை, இன்னொன்னு சோவியத்துகளுக்கான அதிகாரம். ஃபர்ஸ்ட் நிலம் பற்றிய அரசாணை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உழுபவனுக்கே நிலம்ன்ற பேர்ல உழுகக்கூடிய நிலங்களை உழைப்பாளர்களுக்கு விவசாயிகளுக்கு பிரிச்சு கொடுத்தாங்க. ரெண்டாவது விஷயம், சோவியத்துகள் எல்லா அதிகாரமும் சோவியத்துகளுக்கேன்னு சொல்லி அறிவிச்சாங்க. என்ன அதிகாரம் அப்படின்னு கேக்குறீங்களா? சட்டங்கள் இயற்றுறது, சட்டங்களை நடைமுறைப்படுத்துறது, அந்த சட்டங்களை பாதுகாக்கிறது, இது எல்லா அதிகாரத்தையும் சோவியத்துகள் கையில கொடுத்தாங்க. அது யாரு சோவியத்துகள்னு கேக்குறீங்களா? சாதாரண உழைக்கிற மக்கள் தாங்க. உழைக்கிற மக்கள் இருக்கிற ஒவ்வொரு இடத்துலயும் சோவியத் குழுக்கள் உருவாக்கப்பட்டுச்சு. உதாரணத்துக்கு ஒரு ஃபேக்டரி இருக்குன்னா அந்த ஃபேக்டரியில ஒரு சோவியத் குழு இருக்கும். அந்த குழுல இருந்து தங்களுக்கான உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பி வைப்பாங்க. மாவட்ட சோவியத்துகளுக்கோ மாநில சோவியத்துகளுக்கோ. அதே மாதிரி அந்த மாநில மாவட்ட சோவியத்துகள்ல இருந்து சோவியத் கவுன்சிலுக்கு பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. கீழே இருந்து அவங்களுக்கு என்னென்ன தேவைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி சட்டங்கள் இயற்றி அதை நடைமுறைப்படுத்துற அதிகாரமும் அந்த சோவியத் கையிலேயே கொடுத்ததுனால அவங்களால அந்த நாட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்ய முடிஞ்சது. தேர்ந்தெடுக்கிறது மட்டும் கிடையாது, சோவியத்துல தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் சரியா வேலை செய்யலைன்னா அவங்களை திருப்பி அழைக்கிறதுக்கான அதிகாரமும் அவங்களுக்கு இருந்தது. அதனாலதான் சோவியத் ரஷ்யா ஒரு சில ஆண்டுகள்லயே அதனுடைய பொருளாதாரத்தை நிலைநிறுத்திக்க முடிஞ்சது. எல்லாரும் வியந்து பாக்குற அளவுக்கு உயர முடிஞ்சது. மற்ற நாடுகளுக்கு உதவி செய்ய முடிஞ்சது.